இது பாரதியே ஆரம்பிக்கப்பட்டது. ஆமாம், பாரதிதாசன் வந்துட்டு எங்கும் காணும் சக்தி அடான்னு ஒரு கவிதையை வந்துட்டு பாரதிதாசன் பாரதிகிட்ட போய் கொடுக்கும் பொழுது சக்தி அடா, அது பாரதி சிவகங்கையும் வளர்ச்சி அடையலை.
அப்படின்னா எப்படி? எங்கெங்கும் காணினும் சக்தியாடா. எந்த பகுதியில்?
இப்போ நீங்கள் சொன்னீங்க வந்து ஊர்லேருந்து வெளியூர்லேருந்து வந்தேன்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா? சிவகங்கை உருவாக்கப்பட்டது 1730 தான். அந்த பரம்பரையாக இந்த ஊரில் இருந்தேன் அப்படிங்கிறதுக்கு யாருமே கிடையாது.
யாருமே.
ஏன்னா மக்கள்கிட்ட என்ன அறியப்படாத ஒரு சில விஷயங்களை ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், இந்திய சுதந்திர போராட்டத்தின் முதல் பிரகடனம், அதாவது வால் போஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம், முதல் பிரகடனம் வெளியிட்டது உலக வரலாற்றையும் தாண்டி இந்திய சுதந்திர வரலாற்றில் முதல் முதல் நாடு கடத்தப்பட்ட மன்னர். தொடர்ந்து தமிழக அரசு ரீதியாக முதலமைச்சர் அவர்கள் சிவகங்கையில் மருது சகோதரர்களுக்கு சிலை வைக்க
இந்த காணொலியை உங்களுக்கு வழங்குபவர்கள் Masa Mahal and Lodge AC. Masa Mahal book செய்யும் அனைவருக்கும் 2 கிராம் தங்க நாணயம் அன்பு பரிசாக வழங்கப்படும். உங்கள் அனைத்து இல்ல சுப நிகழ்ச்சிகளையும் மாசா மஹாலின் அன்பு பரிசோடு கொண்டாடுங்கள்.
Trending Sivagangai நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள்.
நாங்கள் ஒரு நாள் ஒரு இலக்கியம் சார்ந்து ஒரு கூட்டம் நடத்தி கொள்கின்றால் அந்த ஞாயிற்றுக்கிழமை அவர்களுக்கு இந்த இடத்தை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான்.
அவர்களுக்காக ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான். அது எதனால்?
அது இந்த ஊரில் ஒரு இலக்கிய நிகழ்வு நடக்கணும். இங்கே பெரிய பெரிய இடர்பாடுங்கிறது ஒரு கூட்டம் நடத்துறதுக்கான ஒரு அரங்கம் இது, அதற்கான பொருளாதார ரீதியாக ஒரு சில பேர் அது நம்ம இல்லாமல் பாரதி மண்டலத்தில் நம்ம பண்ணிக்குவோம்.
அது இல்லாமன்னா அப்போ இந்த அரங்கையும் நீங்கள் இலவசமாக கொடுக்குறீங்க.
இது சேரு மைக்கு எல்லாமே இலவசம், ஞாயிற்றுக்கிழமை மட்டும், இலக்கியத்துக்கு மட்டும்.
அருமை. அப்போ இந்த 4 வாரங்கள் தவிர சில வாரங்கள் 5வது வாரம்லாம் வருமே, அந்த மாதிரி சமயங்கள் அதை நீங்கள் எப்படி என்ன பண்ணுறீங்க?
இல்லை, அது நிகழ்ச்சி அவ்வளோ இருக்குது, மக்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்துக்கள் அவ்வளோ இருக்குது.
இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை நான் தெருவில் அப்படி வந்தேன் அப்படின்னா சிவகங்கையை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த வகையில் அப்படியே வெறிச்சோடி போயிருக்கும் சிவகங்கை ஊரே. இது மாதிரியான நல்ல நல்ல நிகழ்வுகள் நடக்கும் பொழுது தான் சிவகங்கை விழித்தெழும் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரியான நிலையை விட்டு அந்த வகையில் உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி.
பாரதி மண்டலம் மீராயாவினுடைய அந்த தூண்டுதலில் நீங்கள் இப்போ எடுத்து செய்து கொண்டிருக்கிறீங்க.
இது பாரதியே ஆரம்பிக்கப்பட்டது. ஆமாம், பாரதிதாசன் வந்துட்டு எங்கும் காணும் சக்தி அடான்னு ஒரு கவிதையை வந்துட்டு பாரதிதாசன் பாரதிகிட்ட போய் கொடுக்கும்பொழுது சக்தி அடா, அது பாரதிதாசனோட கவிதை.
அப்படின்னா எப்படி? எங்கெங்கும் காணினும் சக்தியா? ஆமாம்.
அது கிட்டத்தட்ட பாரதியோட வரிகள் மாதிரியே இருக்கும்.
சாயல்ல இருக்கும்.
அதை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு அடிப்படையில் பாரதி என்ன பண்ணுறாரு, பாரதி கவிதா மண்டலம், பாரதி கவிதா மண்டலம் அப்படின்ற ஒரு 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 பேர் வச்சு கவிதைகளுக்கான மண்டலம்ட்டு பாரதியே பாரதிதாசனோட கவிதையை இது பண்ணி கொடுக்குறாரு.
கவிதைகளுக்கான மண்டலமாக உருவாக்குறார். ஓ,
அதன் பிறகு இங்கே சிவகங்கையில் மீராயா வந்துட்டு கவிதா மண்டலங்கிறது கவிதை மட்டும் இருக்குது, இது நம்ம இங்கே எல்லாமே பேசப்படணும்னு அடிப்படையில் பாரதி மண்டலம் ஆமாம் அப்படின்னு மீராயா வச்சுருந்தாங்க.
சிவகங்கை பாரதி மண்டலம்.
இப்போ நம்ம அது சிவகங்கையில் இருக்குன்னா நம்ம சிவகங்கை பாரதி மண்டலம்,
ஓ, மீராயா வச்சிருந்தது பாரதி மண்டலம்.
பாரதி மண்டலம், சிவகங்கை பாரதி மண்டலம் அப்படின்னு நம்ம
நம்ம இப்போ சிவகங்கை பாரதி மண்டலம்னு அதை ரொம்ப அற்புதமாக உங்களுடைய அடுத்தடுத்த நிகழ்வுகள் பற்றின விஷயங்கள் சொன்னீங்க. நான் எப்படி இந்த பாரதி இசைக்கல்விக் கழகத்துக்கு அதனுடைய எதிர்காலம் அப்படின்னு நீங்கள் என்ன யோசிச்சிருக்கீங்கன்னு கேட்டனோ, அதே மாதிரி பாரதி மண்டலத்துக்கு உங்களுடைய எண்ணம் என்னவா இருக்குது? ஏன்னா அது குழந்தைகள் அப்படின்ற ஒரு பார்வையில் அது வந்துச்சு.
பாரதி
பாரதி இசைக்கல்விக் கழகத்தை பற்றி பேசும்போது குழந்தைகள் அடுத்த நிலைக்கு இந்த என்ன சொன்னீங்க, நுண்கலைகளை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி பாரதி மண்டலத்தினுடைய எதிர்காலமாக நீங்கள் நினைப்பது என்ன?
நுண்கலை இல்லை, பாரதி மண்டலத்தின் எதிர்காலம் அப்படிங்கிறது சிவகங்கையில் எனக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு சிவகங்கையை வளர்ச்சி அடையலை.
எந்த பகுதியில்?
சிவகங்கை பகுதி இப்போ
இல்லை, நான் கேட்கறது வந்து எந்த தளத்தில் வளர்ச்சி அடையலை?
எந்த இடத்துல இனி எல்லா தளத்துலையும் வளர்ச்சி அடையலை. ஆமாம், ஒரு இலக்கியம் சார்ந்தோ இல்லை ஒரு பொருளாதாரம் சார்ந்தோ இல்லை தொழிற்சாலைகள் சார்ந்தோ இந்த மாதிரி மக்கள் தொழில் இந்த ஊருக்கார அவ்வளோ பேருமே வெளியூருக்கு போனாதான் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இன்ன வரைக்குமே நம்ம ஊர் இருக்குது. அப்போ இது எதனால அப்படிங்கிற பிரச்சனையை அது நிறையா நீண்டு பேசணும். இந்த கேள்விக்குள்ளே வரணும் அடிப்படையில் சிவகங்கையில் நிறையா வரலாறு உள்ள ஒரு ஊர், மிகப்பெரிய நீண்ட வரலாறு உள்ள ஊர். அது ஒவ்வொரு காலகட்டத்தையும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை எழுதிட்டு போனதில் ரொம்ப உள்ள அவ்வளோ பிரச்சனைகள் உண்டாக்கிட்டாங்க மன ரீதியாக. அதனால எனக்கு இந்த ஊர் என்னமோ வளர்ச்சி அடையலையோ. அப்புறம் குறிப்பாக ஒரு ஊரோட வளர்ச்சி, ஒரு ஊரோட தன்மை என்னென்னா அந்த ஊரோட பாரம்பரியம், அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள்.
சிவகங்கை இப்போ நீங்கள் சொன்னீங்க, வந்து ஊர்லேருந்து வெளியூர்லேருந்து வந்தேன்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா? சிவகங்கை உருவாக்கப்பட்டது 1730 தான்.
ம்.
அந்த பரம்பரையாக இந்த ஊரில் இருந்தேன் அப்படிங்கிறதுக்கு யாருமே கிடையாது.
யாருமே.
ஏன்னா பரம்பரைங்கிறது 7வது தலைமுறை, 7 தலைமுறை. இப்போ 7 தலைமுறை 1730லேருந்து இப்போ முடிய கூட்டினாலும் 7 தலைமுறைக்கெலாம் வராது, ரொம்ப போனால் 5வது வரும். அப்போ இங்கே எல்லாருமே பல ஊர்களில் இருந்து இந்த ஊரில் குடியேறின அடிப்படையில் இந்த ஊருக்கு அப்படிங்கிற ஒரு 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 முழுமையான இன்னொரு தாற்பயம் இது வரல. அது அது நானாக யோசித்த அடிப்படையில். அப்போ பாரதி மண்டலம் அப்படிங்கிறத தாண்டி இங்கே இருக்கக்கூடிய சான்றோர், இந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரிய மக்கள் அனைவரும் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாளாச்சும் ஒரு இடத்துல கூடுங்க. ஒரு நிகழ்வில் கலந்துக்கும் போது அப்போ இந்த ஊரில் இது பண்ணலாமே அது பண்ணலாமேன்னு பேசுவாங்கல்ல. ஒரு 4 பேர் சேர்ந்துட்டு ஒரு கூட்டம் முடிஞ்சுட்டு போகும்போதோ இல்லை கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் நானும் சந்திக்கிறதுக்கு ஒரு இடம். அப்போ சந்திச்சு போகும்போது நம்ம இந்த இது ஒன்று இருக்கே என்னன்னு பார்க்கலாமே, இதுவும் செய்யலாமேன்னு சொல்லி ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகருவோம்ல. அதற்கான ஒரு இடம் சிவகங்கையில் இல்லை. அதன் அடிப்படைங்கிறத தாண்டி அது சிவகங்கையில் நடந்துக்கிட்டே இருக்கணும்.
அருமை. இந்த தருணத்தில் ஒரு சந்தோஷமான விஷயத்தை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். கடந்த 2 வாரங்களாக என்னுடைய நண்பர் வந்து மார்த்தாண்டத்தை சேர்ந்தவர். இங்கே வந்து பாரதி மண்டலத்தினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளில் பங்கெடுத்துட்டு போனார்.
வார நிகழ்வில்
அவர் போகும்போது என்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, இது மாதிரி எங்கள் ஊரில் ஒரு இலக்கிய கூட்டம் நடத்துறதுக்கு தான் என் மைண்டில் இருந்துச்சு. அது எப்படின்லாம் எனக்கு தெரில. இங்கே வந்து பார்த்துட்டு போகிறேன், எப்படியும் கூடிய விரைவில் அது தொடர்பாக ஒரு ஏற்பாடு பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னார்.
ம்
அப்போ சென்றிடுவீர் எட்டு திக்கும் அப்படின்னு பாரதி சொன்னான் இல்லையா, அது வந்து இங்கே கரெக்டாக பாரதி சிவகங்கை பாரதி மண்டலத்தின் மூலமாக நிறைவேறும் நாள் நெருங்கிட்டே இருக்குது அப்படின்றது என்னுடைய ஒரு எண்ணமாகவும் இருக்கின்றது.
ஆ
பல விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. அப்புறம் இந்த புத்தகம் ஒன்று சின்னதாக ஏதோ ஒரு புத்தகம் இருக்குது, சீமையின் சரித்திர தேர்ச்சிகோள்.
ம் சரித்திர தேர்ச்சிக்கோள்.
இது என்ன, இது தொடர்பான விஷயங்கள்?
இல்லை, சிவகங்கையோட மிகப்பெரிய, ஏற்கனவே சொன்ன மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஊர். அதில் இன்ன வரைக்கும் குறிப்பாக பேசப்படாத, மக்கள்கிட்ட இன்னும் அறியப்படாத ஒரு சில விஷயங்களை ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், இந்திய சுதந்திர போராட்டத்தின் முதல் பிரகடனம், அதாவது வால் போஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம், முதல் பிரகடனம் வெளியிட்டது சின்ன மருது பாண்டியர். அதான் ஜம்பு தீவு பிரகடனம்னு 1801 ஜூன் 16ஆம் தேதி திருச்சி மல்லக்கோட்டையில் எல்லா சமூகக்காரனும் ஒன்று சேரு, எல்லா சாதிக்காரனும் ஒன்றாவா, ஐரோப்பியர்களை நம்ம விரட்டி அடிக்கணும் அப்படின்னு ஒரு வால் போஸ்ட், இந்திய சுதந்திர போராட்டத்தில் முதல் வால் போஸ்ட் ஒட்டினது சின்ன மருது பாண்டியர். 1801 ஜூன் 16 அவங்க வெளியிடுறாங்க. ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் 4 மாதம் கடும் போர். அந்த போரின் முடிவில் அக்டோபர் 24ஆம் தேதி அவங்கள பிடிச்சி மருது பாண்டியர்கள் மருது சகோதரர்களை தூக்கிலிட்டு கொண்டாங்க.
மருது பாண்டியர்களை.
அந்த வரலாறு எல்லாத்துக்கும் தெரியும். அதோட தொடர்ச்சியாக அன்று சிவகங்கை மன்னராக இருந்தது. அன்று சிவகங்கை மன்னராக இருந்தது வேலுநாச்சியாரின் மருமகன், அவரோட மகளின் கணவர் சக்கந்தி வேங்கை பெரியவண்ணத்தேவர் அன்று சிவகங்கை மன்னராக இருந்தார். அவரையும் கைது பண்ணி என்ன பண்ணுறாங்க, பினாங்கு தீவிற்கு நாடு கடத்திறாங்க. உலக வரலாற்றையும் தாண்டி இந்திய சுதந்திர வரலாற்றில் முதல் முதல் நாடு கடத்தப்பட்ட மன்னர் சிவகங்கை சக்கந்தி வேங்கை பெரியுடையனத்தேவர்.
ஓ,
அப்போ அப்படின்னா ஒரு இந்திய சுதந்திர போராட்டம் துவங்கப்பட்ட ஆண்டுன்னு பார்த்தா 1856 அப்படிங்கிறது தான் இருக்குது. ஆனால் இது 1801, அதுக்கு 55 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அது இந்த ரெக்கார்டு எதுவுமே நம் தமிழ்நாட்டில் இல்லை, தமிழர்கள்ட்ட இல்லை, எல்லாமே ஆங்கிலேயர்கள், அக்னியூ போன்ற ஆங்கிலேயர்கள் வேல்ஸ் போன்றவர்கள் பதிவு வச்ச டைரியிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த புத்தகம் தான்.
ம், முன்னாடியே வேல்ஸ்.
இதை வந்து நம்ம வந்து ஒரு நாட்டிய நாடகமாக நம்ம போட்டோம். இதை ஒரு ஆவணப்படமாக எடுத்து அரசுக்கு இதை சமர்ப்பிக்கிறதுக்கான அந்த வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மளோட நோக்கம் முதல் இந்திய சுதந்திர போராட்டம், முதல் இந்திய சுதந்திர போராட்டத்தில் முதல் பிரகடனம், முதல் முதல் நாடு கடத்தப்பட்ட மன்னர், இவங்க ரெண்டு பேர்த்தையும் சொல்லணுன்ற அடிப்படையில் எழுதப்பட்ட ஒரு தொகுப்பு நூல் தான் அது.
இதனுடைய இது நீங்கள் நல்லா இதை ஆரம்பித்த நேரமே என்னமோ இப்போ சமீபத்தில் கவர்னர் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆக்சுவலாக என்னென்னா நம்ம இதை ஆரம்பிச்சுட்டு சிவகங்கையில் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகள், அனைத்து கட்சி சார்ந்தவங்களை வச்சு ஒரு நிகழ்ச்சி பண்ணோம். அமைச்சர், சிவகங்கை மாவட்டத்தின் அமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா பெரிய கருப்பன் ஐயா உள்பட எல்லாத்தையும் வர சொல்லி பண்ணோம். நம்ம அமைச்சர்கிட்டையும் மக்களோட எல்லார்ட்டையும் கிட்டத்தட்ட ஒரு 1000க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டாங்க. அன்று சிவகங்கையின் முன்னாள் எம்எல்ஏ அண்ணன் குணசேகர அண்ணன் அவர்கள், சிவகங்கையின் அரண்மனை மகேஷ்துரை அவர்கள், முன்னாள் மாவட்ட ஆட்சியராக இருந்த கற்பூர சுந்தரபாண்டியன் ஐயா போன்றவர்கள் சிவகங்கையில் எல்லா மக்களும் சேர்ந்து அந்த நிகழ்வு நடத்தி அமைச்சர்கிட்ட அந்த ஒரு கடிதங்கள் கொடுத்தோம். அது போக நம்ம மட்டும் இல்லை, எல்லாருமே கொடுத்த அடிப்படையில் ஆளுநர் வந்துட்டு இந்த ஜூன் 16 இந்த ஜம்பு தீவு பிரகடனத்தை தமிழ்நாட்டில் கூடிய எல்லா கல்லூரிகளும் அதை விழாவாக ஜம்பு தீவு பிரகடன நாளாக கொண்டாட சொல்லி அறிவிச்சிருக்காங்க.
அறிவிச்சேன்.
ஏன்னா பள்ளி குழந்தைகள், கல்லூரி மாணவர்கள்ட்ட சென்றடைந்தால் மட்டுமே தான் அந்த வரலாறு பேசப்படும். அதனைத் தொடர்ந்து தமிழக அரசு ரீதியாக முதலமைச்சர் அவர்கள் சிவகங்கையில் மருது சகோதரர்களுக்கு சிலை வைக்க ஒரு 50 லட்சம் ரூபாக நிதி ஒதுக்கியிருக்காங்க. அது ரெண்டுக்குமே நன்றி அறிவிப்பும் செலுத்திவிட்டோம்.
ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு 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 எப்படி சொல்லலாம், 10ஆம் வகுப்புல தேர்ச்சி அப்படின்றத வந்து தவற விட்டீங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். ஆனால் அதுவும் கூட ஒரு வகையில் சரிதான். 10ஆம் வகுப்பில் ஒருவேளை நீங்கள் தேர்ச்சி அடைஞ்சிருந்தீங்கன்னா உங்களுடைய பாதை மறுபடியும் 11 12ன்னு அப்படி எங்கேயோ போயிருந்திருக்கலாம். ஆனால் இந்த இசை தொடர்ந்து உங்களுடைய இலக்கியங்கள் மீதான காதல், அப்புறம் பாரதி மீதான பற்று, இப்படி வளர்ந்து இன்னைக்கு வந்து சமூகத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு உங்களை எடுத்துட்டு வந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன். ஒரு ஒரு அற்புதமான ஒரு செயல்பாட்டாளராக உங்களை நான் பார்க்கிறேன். ஒரு பக்கம் ஆன்மீகவாதியாகவும் இன்னொரு பக்கம் பகுத்தறிவுவாதியாக இரண்டுமாக இருக்கக்கூடிய கலவையாக நான் பார்க்கிறேன். ஏன்னா எல்லா மனிதருக்குள்ளேயுமே இரண்டுமே இருக்கும். இன்னைக்கு நான் வந்து ஒரு ஆன்மீகவாதியாக நான் சொன்னாலும் கூட சில இடங்களை நானே யோசிப்பேன், இதை செய்வதில் என்ன இருக்குது அப்படின்னு சில இடங்கள்ல யோசிப்பேன். அங்கே தான் நம்பிக்கைக்கும் மூட நம்பிக்கைக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் ஒன்று வருது.
உள்ள வித்தியாசம்.
அப்போ இதைத்தான் தந்தை பெரியார் அவர்களும் சில இடங்களில் சுட்டி காட்டினாங்க. அது வந்து சில சமயங்களில் திரிபு வந்து பெரியார் வந்து மொத்தமாக வேண்டாம் சொன்னார், கடவுள் மறுப்பு சொன்னார்ன்ற மாதிரியெல்லாம் போகுது.
வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவரை எல்லா இடங்களையும் நான் ஏற்றுக்கொள்ள இல்லைனாலும் இந்த இடத்துல நான் அதை சரியாக நான் பெரியாரை அங்கீகரிக்கிறேன்.
கண்டிப்பாக
நானுமே மூட நம்பிக்கைக்கு எதிர்ப்பான ஒரு நபராக, சாதியத்துக்கு எதிர்ப்பான ஒரு நபராக.
எதிர்ப்பானார்கள்.
ஏன்னா அவருக்கு அப்புறமேட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே சாதிகள் பெயருக்கு பின்னாலே முதல்ல விடுபட்டு போனதற்கான முக்கியமான காரணம்னா அப்படி எல்லா வகையிலையும் ஒரு சரியான புரிதலை எடுத்துக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயற்பாட்டாளராக உங்களை பார்க்கிறேன்.
ஆமாம், அது பெரியார் ஒருத்தர் தான் காரணம்.
உங்களுடைய குடும்பம் அப்படின்னு ஒரு விஷயத்தை இங்கே நம்ம பேசிட்டு அப்படியே நிறைவு பண்ணலாம்னு நினைக்கிறேன். உங்களுடைய மனைவி, குழந்தைகள், உங்களை பற்றி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு.
மனைவி, என் திருமணம் காதல் திருமணம். அவங்க பரதநாட்டிய துறையை சார்ந்தவங்க, பரதநாட்டிய ஆசிரியர். நம்மகிட்ட இந்த பாரதி இசைக்கல்வி கழகத்தில் இருக்கக்கூடிய அவங்க தான் பரதநாட்டிய டீச்சர் ஆசிரியை. இந்த இசைக்கல்வி கழகத்தை நடத்துறது இப்போதைக்கு அவங்க தான்.
ம்
ஆமாம், நான் அதனால தான் கொஞ்சம் மற்ற எல்லா வேலைகளையும் நம்ம இயல்பாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு 2 பெண் குழந்தைகள். முதல் பாப்பா பேர் பாரதி, 5ஆம் வகுப்பு படிக்கிறாங்க.
ம்
அரசு உதவி பெறும் பள்ளியில் தமிழ் வழி கல்வியில் படிக்கிறாங்க. ரெண்டாவது பாப்பா பேர் நறுமுகை, இப்போ தான் ஒரு 3 வயதாகுது.
அருமை. பகுதி நேர இசையாசிரியராக நீங்கள் இருக்கிறீங்க.
இசை ஆசிரியர்
அதில் எதுவும் பொறுப்புகள்லாம் எதுவும் இருக்கிறீங்களா?
ஒரு சங்கம் அங்கே வச்சுருக்கிறோம், ஒருங்கிணைந்த சிறப்பாசிரியர் சங்கம்னா அதில் மாநில துணைத் தலைவராக இருக்கிறேன்.
ஓ, அதுவும் இருக்குது. இப்படி பல இடங்கள்லையும் நீங்கள் உங்களுடைய இருப்பை காட்டிக்கொண்டே இருக்கிறீங்க அப்படின்னு நான் பார்க்கிறேன். அதற்கு நிச்சயமாக ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருக்கிறாங்க. நிச்சயமாக பெண்ணின் வெற்றிக்கு பின்னாடி ஆண் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடி நிச்சயமாக ஒரு பெண் இல்லை, இன்னும் அந்த குடும்பமே இருக்குன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த வகையில் உங்களுடைய குடும்பம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க அப்படின்றதையும் நான் பார்க்கிறேன்.
நம்மளுடைய நேயர்களுக்கு நீங்கள் நிறைவாக எதுவும் சொல்ல வேண்டியிருந்தால் சொல்லி நம்ம இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம்.
அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிவகங்கை பாரதி மண்டலத்தில் ஒரு இலக்கியம் சார்ந்த நிகழ்வு நடக்குது. அதுக்கு எல்லாரும் வந்துருங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இங்கே வந்துருங்க. அது மட்டும்தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறது.
<laughs> பாரதி இந்த இசைக்கல்விக் கழகம் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா வர்றவங்க வந்துருவாங்க. ஏன்னா எங்கே இருக்குன்னு தெரியணும்ல வர்றவங்களுக்கு.
இன்னைக்கு இருக்க டெக்னாலஜி அந்த ஃபோனில் போட்டிங்கனாலே வந்து உழவர் சந்தை சாலையில் காருண்யா நகருக்குள்ள பாரதி இசைக்கல்வி கழகம் என்பது இங்கே இருக்குது, இயங்கிட்டு இருக்கு.
இயங்கிட்டு இருக்கு. மகிழ்ச்சி. பல கேள்விகள் நான் கொஞ்சம் உள்ளே வந்து உங்களை தூண்டுவது மாதிரியாக கூட உங்களுக்கு இருந்திருக்கலாம். என்னடா இப்படி கேள்வி கேட்குறாங்கன்னு கூட இருந்திருக்கலாம். இருந்தாலும் அதையும் கூட நீங்கள் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு ரொம்ப அழகாக நேயர்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தீங்க. மிக மிக மகிழ்ச்சி. நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சி ஆளுமைகள் அறிவோம் நிகழ்ச்சியினுடைய ஆறாவது நேயர், ஆறாவது ஆளுமை நேயர் கிடையாது, நீங்கள் ஆறாவது ஆளுமை.
ஓ,
ஆறு என்பது எப்பவுமே சிறப்பானது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆறுபடை வீடு, அப்புறமேட்டு வந்து அறுசுவை, இப்படி ஆறுக்கு வந்து ஒரு தனி இதுவே இருக்குது.
அறுசுவை.
அதுபடி பார்க்க போனால் நீங்கள் உண்மையிலே இப்போ எங்களுக்கு வந்து அறுசுவை போல் உங்களுடைய இந்த ஒரு இன்டர்வியூ இருக்கும், எங்களுடைய நேயர்கள் அனைவருக்கும் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றிகளும் வணக்கங்களும்.
நன்றி, நன்றி.
மீண்டும் அடுத்த ஆளுமைகள் அறிவோம்ல சந்திக்கலாம். நன்றி.
இந்த காணொலியை உங்களுக்கு வழங்குபவர்கள் மாசா மஹாலன் லாட்ஜ் ஏசி. மாசா மஹால் புக் செய்யும் அனைவருக்கும் 2 கிராம் தங்க நாணயம் அன்பு பரிசாக வழங்கப்படும். உங்கள் அனைத்து இல்ல சுப நிகழ்ச்சிகளையும் மாசா மஹாலின் அன்பு பரிசோடு கொண்டாடுங்கள்.